மாலை வாங்குற அளவுக்கு எங்களுக்கு டைம் இல்லை. அதனால் வந்து காட்டில் இருக்க உச்சி பூ அதே ரோஸு அழகாக மாலை மாதிரி பூ கட்டி வச்சிட்டேன் ஐயனார் கோயிலுக்கும் செல்லாய் கோயிலுக்கும். கூடவே ஒரு இன்னொரு மாலை வந்து நம்ம கெடா வீராவுக்கு. வீட்டில் சூடம் கொளுத்தி சாமி கும்பிட்டு அந்த வீட்டு சாமி குலதெய்வம் எல்லாத்தையும் நினச்சிக்கிட்டு நாங்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். எங்கடா எங்கள் வீட்டிலலாம் ஆளை காணோன்னு பார்க்குறீங்களா? நம்ம ஊர் சாமி, எல்லை சாமி, ஊரை சுற்றி இருக்க சாமி எல்லா கோயில்லையும் போய் சூடம் கொளுத்திட்டு வரணும். நாங்கள் கெடா வெட்டுறோம், உன்னையும் அழைச்சிக்கிறோம், நீ எங்கள் கூடவே உறுதுணையாக இரு சாமி அப்படின்னு சொல்லி எல்லா கோயில்லையும் போய் சூடம் கொளுத்திட்டு வரணும். அது மாதிரி பண்ணலை அப்படின்னா கெடாவை தண்ணி ஊற்றுறப்ப குலுக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா கோயில்லையும் போய் சூடம் கொளுத்திட்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் கெடாயை அவுத்துட்டு போகிறோம். ஒரு வேண்டுதல் வச்சோம் அப்படின்னா ஏழை பிரார்த்தனை ஏழு வருஷம் கழித்து கூட செய்யலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம நினைக்கிறப்ப எதுவுமே நடக்காது. ஆனால் நடக்கிறப்ப நம்மளால் தடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நாங்கள் ஒரு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம். எது எப்போ நடக்கணுமோ அது அப்போவே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக அந்த டைமில் நடந்துச்சு. காலையிலேயே ஒரு ஏழு மணிக்கெலாம் கெடாயை ஓட்டிகிட்டு கோயிலுக்கு போயாச்சு. எங்கள் வீட்டிலேருந்து கோவிலுக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும். ஒரு கற்று கூட கத்தலை. ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு ஆர்வமாக புதுசாக இருக்க இடம்னு கூட தெரியாமல் எங்கள் கெடா வந்து ரொம்பவே அழகாக ஓடிட்டு இருந்தாப்படி. அடுத்து வந்து இந்த இந்த ரெண்டு பனைமரம் இருக்குல்ல, அது வந்து குப்பாட்டின்னு சொல்லுவாங்க. அங்கேயும் ஒரு சூடம் கொளுத்தணும். அப்படி இல்லைன்னா நம்ம கெடா குலுக்காதுன்னு சொன்னேன்ல, அதனால அந்த கோயிலுக்கு போகலாம். நானே எட்டு வருஷம் ஆகுது, நான் ஒரு டைம் கூட போனதில்லை. உள்ளே போய் பார்த்தோம்னா ஒரு மண் மூடு மாதிரி இருந்துச்சு, திட்டு மூடு மாதிரி. அதில் சூடம் பற்றிலாம் கொளுத்திட்டு வந்தாச்சு. மேக்ஸிமம் நம்மளோட குலதெய்வமோ இது மாதிரி ஊர் சாமியெல்லாம் பனைமரத்துக்கு பக்கத்தில் தான் இருக்கும். நீர் வளத்தை மேம்படுத்துறதுக்காக பனைமரம் ஊண்டி அதுக்கு பக்கத்தில் கோவில் இருக்க பக்கத்துலலாம் கண்டிப்பாக பனைமரம் வச்சுருப்பாங்க. அது ஐயனார் கோயில் அப்படின்னா பனைமரம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஒரு வழியாக முள் கல் எல்லாம் இருந்தது. நாங்கள் போகிறதுக்குள்ளே எனக்கே ரெண்டு டைம் முள் குத்திடுச்சு. பிள்ளைங்கள்லாம் செருப்பு போடாமல் எல்லாம் ஆளுக்கு ஒரு ஒரு முள்ளையும் குத்திக்கிட்டு சாமியை போய் கும்பிட்டுட்டு அடுத்து நம்ம எங்கே போகிறோம்? ஐயனார் கோவில். ஐயனாரும் செல்லாயும் பக்கத்து பக்கத்தில் இருப்பாங்க. ஐயனாருக்கு அவசியம் பண்ணால் செல்லாய்க்கு அவசியம் பண்ணியே ஆகணும். ஐயனாருக்கு சூடம் கொளுத்துனா செல்லாய்க்கு சூடம் கொளுத்தியே ஆகணும் அப்படிங்கிறது கட்டாயம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வழியாக அங்கேயும் போய் தேங்காய் வாழைப்பழம் நாங்கள் கொண்டு வந்த மாலை அதெல்லாம் போட்டு தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்டாச்சு. நான் கெடா வந்து செல்லாய்க்கு வெட்டலான்னு வேண்டியிருந்தேன். அங்கேயும் கெடா வெட்டிட்டு வீட்டுக்கு வந்தவங்க எல்லாருக்கும் காலைல இட்லி சாம்பார் சட்னியோட சாப்பாடு போட்டுட்டு நாங்கள் வந்து கெடா உரிக்க கொடுத்துருந்தோம். அதெல்லாம் கெடா உரிச்சதுக்கப்புறம் எல்லா கறியையும் சேர்த்து குழம்பு வச்சு போடலாம் அப்படின்னு நினச்சோம். அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு ஐடியா, வேண்டாம் எல்லாருக்கும் கூறு கறி மாதிரி நமக்கு எத்தனை சொந்தக்காரங்க இருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்கும் சேர்த்து கூறு கறி கொடுத்துடலாம். கெடா வந்து சின்னது தான், உனக்கு கொஞ்சமாக கொடுத்தாங்க எனக்கு கொஞ்சமாக போட்டாங்க கறி அப்படின்னு பொல்லா போகிறோம் அப்படிங்கிறதுக்காக ஒன்பது கூறு போட்டு ஆளுக்கு ஒரு ஒரு ரூபா எங்கள் வீட்டுக்கு சொந்தக்காரங்க அவங்க வீட்டு சொந்தக்காரங்கெல்லாம் கொடுத்தாச்சு. பால் கறை வர்றதுனால ஒரு ரெண்டு மூணு லிட்ரு பால் கறந்தாச்சு. கறியும் ஒரே ஒரு கத்திரிக்காய் ஒரு உருளைக்கிழங்கு போட்டு ஆட்டுக்கறி குழம்பு வச்சிட்டேன். ஈரலை வந்து தனியாக வறுத்தாச்சு, குடலையும் வறுத்தாச்சு.
ஒரு ஒன்றரை படி போட்டு நம்ம வந்து சாப்பாடும் வடித்தாச்சு. கால் தலையை பொசுக்கி காலை வந்து கட்டி விட்டேன். மூன்றரை மணி ஆயிடுச்சு. எல்லாம் பசியில் மயக்கத்தில் இருக்காங்களேன்னு கூப்பிட்டு சாப்பாடு போட்டு குடல் வறுவல், ஈரல் வறுவல், அப்புறம் ஆட்டுக்கறி குழம்பு, கொஞ்சோண்டு ரசம் இதெல்லாம் வச்சு சும்மா சாப்பாடு சோறு குழம்பு அப்படி அடித்து அள்ளி அப்புனமா எப்படி இருக்குங்க, செம்மையாக இருக்கும்.
உப்பு காரம்லாம் தேவையில்ல, எண்ணெய் கொஞ்சம். அடுப்பை போட்டு
அது மாதிரி ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. பொசுக்குன தலையை வந்து என்ன பண்ணணுன்னா நைட்டு ஃபுல்லாக வேக வச்சுட்டு விடிஞ்சு தான் எழுந்திரிச்சி குழம்பு வைக்கணும். அம்மாவை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பசி இருந்தாலும் ஃபஸ்ட்டு எல்லாேருக்கும் சாப்பாடு போட்டுட்டு கடைசியாக சாப்பிட்றது தானே வழக்கம். அது மாதிரி அவங்களுக்குலாம் சாப்பாடு போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் பெசஞ்சு சாப்பிட்டேன். நம்ம வார வாரம் கறி எடுக்கலாம், சமைக்கலாம். ஆனால் கோயிலுக்குன்னு நேர்ந்துக்கிட்டு கெடா வெட்டி சமைச்சதுக்கப்புறம் இருக்கிற அந்த சாப்பாடுக்குரிய டேஸ்ட்டே டேஸ்ட்டு தான். அதுவும் கூட்டுக்கறி எல்லாருக்கும் எல்லா கறியும் பிரித்து வைக்கணுங்கிறனாக்காக அதில் ஒன்று இதில் ஒன்றுமா வச்சுருப்பாங்கள்ல. அதனால் வந்து கறி டேஸ்ட்டும் குழம்பும் செமையாக இருந்தது. ஒரு வழியாக கால் கிலோவோ அரை கிலோவோ எடுத்து சாப்பிடுவோம் நம்ம. அது மாதிரி இல்லாமல் ஒரு ஆளுக்கு ஒரு கிலோ வந்தது. நல்லா குழம்பு வச்சு திருப்தியாக சாப்பிட்டாச்சு. கார்த்திகை முழுக்க நாங்கள் விரதம் அப்படிங்கிறனால இதுதான் ஃபைனல். நான் சாப்பிட்றத வீடியோ எடுங்கடா, எல்லோரும் பார்க்குறவங்களுக்கு எச்சி ஊறுற மாதிரி சாப்பிட்லான்னா எவனும் எடுக்கல. ஒரு வழியாக ஃப்ரண்ட்டு கேமரா வச்சு சாப்பிட்டாச்சு. பசி மயக்கம், அதில் ஒன்று இதில் ஒன்று ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு நாலு மணிக்கு சாப்பிட்டனால நைட்டு கூட பசிக்கவே இல்லை. நீங்கள் கெடா கறி விருந்து வச்சுருக்கீங்களா, சாப்பிடுவீங்களா, உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். விடிஞ்சு வெந்த தலையை வந்து இப்படி ரெண்டு ரெண்டாக பொளந்தாலே அப்படியே அக்கக்கா கலண்டு வந்துடும். அது மாதிரி எல்லாம் இந்த எலும்பெல்லாம் எடுத்து வச்சுட்டு கறியை மட்டும் அரிஞ்சிட்டு வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வணக்கி விட்டு, ஏற்கனவே வெந்த கறி தானே, அதனால் ஒரு விசிலோ ரெண்டு விசிலோ விட்டு உப்பு புளி மிளகாத்தூள் மல்லித்தூள் மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு குழம்பு கூட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சாப்பிட்லாம். தலைக்கறி வந்து நம்ம உரிச்சோ வறுக்கியோ சாப்பிட்றத விட வாட்டி அதை சாப்பிட்றப்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மூளையை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கணும். குழம்பு இறக்குனதுக்கு அப்புறம் வந்து அதை அந்த தலைக்கறியில் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருக்கும். ஃபைனலி ஒரே நாளில் தலை ஈரல் குடல் கால்னு சாப்பிட்டு எனக்கு ஆட்டுக்கறி மேலேயே ஒரு மாதிரி மூஞ்சில அடித்த மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் எப்படி எனி டைம் ஆட்டுக்கறியோ கோழிக்கறியோ சாப்பிடுவீங்களா, இல்லை வந்து லிமிட்டாக தான் சாப்பிடுவீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு ஆப தேவைன்னா நாலு பேர் நம்ம வீட்டுக்கு வந்து கலாமலான்னு இருந்துச்சுன்னா அது ஒரு சந்தோஷம் தானே.